நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சீனிவாசன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னாக்கா, ஆயிரத்தி முந்நூறு சதுரடி மதிப்புள்ள இந்த வீட்டில் தான் வந்து லீக்கேஜ் அரெஸ்ட் பண்ணுறதுக்கான சிமெண்ட்டு தரையை நம்ம போட போகிறோம். அது எப்படி போ போட்டோம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு எவ்வளோ செலவாச்சு அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த தரையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கனாக்கா இவ்வளோ பாசையும் இவ்வளோ அழுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்காரே வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டாங்க. அதாவது ப்ரெஷர் மிஷின் வச்சு வாஷ் பண்ணி எடுத்துட்டாங்க. இந்த ஓடு போட்ட தரை வந்து பார்த்திங்கன்னாவே தெரியும் இது எந்த அளவுக்கு மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி வந்து அதிகமாக ஊறும். இந்த க்ளீன் பண்ணுற டைமில் வந்து நான் சென்னையில் இருந்தேன். சென்னையிலேருந்து வரும்போது அதுக்குள்ளே வந்து இது இவங்க வந்து இதை க்ளீன் பண்ணி எடுத்துட்டாங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா மொசைக் டைல்ஸு. இது தனி ரூம். இது இந்த ரூம் வந்து எக்ஸ்ட்ராவாக இவங்க போட்டது. அதாவது இது வந்து போட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கும். இப்போ நம்ம doctor Fixit three nought one oil தான் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கனாக்கா கிட்டத்தட்ட பதினஞ்சு லிட்டர் ஆயில் தேவைப்பட்டுச்சு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட்டு பால் கரைச்சி அதில் வந்து இந்த டாக்டர் ஃபிக்ஸிட்டு கலந்து அதுக்கப்புறம் தான் நம்ம ஊற்றணும். இந்த ஓடுங்கள்லாம் நல்லா பக்காவாக க்ளீன் பண்ணிட்டாங்க. க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எம்சாண்டில் தான் இந்த தரையை போட்டோம். அந்த தரையை போடுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்ய வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சிமெண்ட்டு பால் கரைச்சி ஊற்றணும். அந்த சிமெண்ட்டு பால் வந்து பார்த்திங்கனாக்கா டாக்டர் ஃபிக்ஸிட் ஆயில் இரநூறு எம்எல், அதாவது ஒரு பக்கெட்டு ஒரு பக்கெட்டு ஒரு இருபது லிட்டர் பக்கெட்டு இருக்குதுனாக்கா அதில் வந்து பத்து லிட்ரு தண்ணியை ஊற்றிட்டு இரநூறு எம்எல் ஆயில் ஊற்றிட்டு அதில் வந்து சிமெண்ட்டு ஒரு பத்து கிலோ போட்டு நல்லா கரைச்சிட்டு ஃபுல்லாக தெளித்து விட்டுடணும். தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி புல்லு வச்சு தரை இழுக்கணும். இதுதான் வந்து ஒரு முக்கியமான விஷயம். அதேமாதிரி வாட்டம் வந்து இதில் ஏற்கனவே இருந்த வாட்டம் நல்லா கரெக்டாக இருந்தது. அதுக்காக தான் நம்ம இன்னும் கொஞ்சம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி நம்ம இன்னும் ஒரு மேடு பள்ளத்துக்கு தகுந்த மாதிரி அரை இன்ச்சு, ஒரு இன்ச்சு, ஒன்றரை இன்ச்சு அந்த அளவுக்கு நம்ம தரை போட்டிருக்கோம். ஆனால் இது முப்பது வருஷம் வீடுன்றதுனால வெயிட்டும் ஓவராக ஏற்றக்கூடாது. அதே மாதிரி இந்த ஓடுங்கள்லாம் நம்ம பேத்துட்டு தரையை போடலை, அப்படியே தான் அதுக்கு மேலேயே தான் நம்ம வந்து கிரிப்பாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம வந்து புள்ளி போட்டுட்டு மிஷினில் புள்ளி போட்டு தான் நம்ம வந்து இதை செஞ்சுருக்கிறோம். அதே போல் இது வந்து லீக்கேஜ் அரெஸ்ட் வந்து இந்த இந்த ரூமில் வந்து இது வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட ரூம் இது. இதுக்கு வந்து எப்படி வந்து லீக்கேஜ் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து சைடில் வந்து குழவு வைக்கலை. இந்த குழவுனாக்கா அது ஸ்லோப் மாதிரி சொல்லுவாங்க. அந்த மழை தண்ணி வந்து அப்படி பட்டு அப்படி வழிஞ்சு போனாக்கா அது விற்பாங்க பார்த்தீங்களா மூலையில், அது அந்த ஸ்லோப் வந்து வைக்கலை. வைக்காததுனால அது வந்து தண்ணி வந்து அப்படியே ச சைடில் வந்து ஊற ஆரம்பிச்சிச்சு. கீழே இருக்கிற ரூமில் வந்து நிறைய தண்ணி வந்து ஊற ஆரம்பிச்சிச்சு. இதனால இந்த ஃபால்ட்டு நம்ம இதை அட்டன் பண்ணுறோம். இந்த இடத்துல ஏற்கனவே மொசைக் டைல்ஸ் போட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து கட்டிங் டைல்ஸும் ஒட்டலை. அதே மாதிரி இந்த தண்ணி வாட்டமும் பார்த்தீங்கன்னாக்கா சென்டர் பகுதியில் வந்து தேங்குது. அதே போல் இதில் சைட்லலாம் ஃபுல்லாக கிராக் விட்டு தண்ணி வந்து ஊறுறதுக்கு வாய்ப்பு இருந்தது. அதெல்லாம் நம்ம இப்போ வந்து அரெஸ்ட் பண்ணிட்டோம். அதே போல் இந்த பெரிய இடத்துலையும் வந்து நம்ம வந்து ஃபுல்லாக நம்ம தரை போட்டு முடித்து பக்காவாக க்ளீனாக நம்ம வந்து செஞ்சு முடிச்சிட்டோம்.
இப்போது இந்த வேலையை செஞ்சு முடிக்கிறதுக்கு மூணு நாள் ஆச்சு. எம்சாண்டு தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். எம்சாண்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு யூனிட் எம்சாண்டு யூஸ் பண்ணிக்கிறோம். சிமெண்ட் மூட்டை வந்து பிரியா சிமெண்ட் மூட்டை தான் யூஸ் யூஸ் பண்ணியிருக்கிறோம். அது வந்து பன்னெண்டு மூட்டை. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா டாக்டர் ஃபிக்ஸிட்டு பதினஞ்சு லிட்ரு. இப்போ இதனுடைய விலை நிலவரம் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எம்சாண்டு எம்சாண்டு வந்து ஒரு யூனிட்டு நாலாயிரத்தி நானூற்றி இருபது ரூபா செலவாச்சு. அப்புறம் சிமெண்ட்டு மூட்டை பன்னெண்டு மூட்டை, ஒரு மூட்டை வந்து முந்நூற்றி இருபது ரூபா. பன்னெண்டு மூட்டைக்கு நாலாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா ஆச்சு. அதாவது ஆட்டோ வாடகைலாம் சேர்த்து. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டாக்டர் ஃபிக்ஸிட்டு பதினஞ்சு லிட்ரு கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறுரூபா செலவாச்சு. லேபர் சார்ஜ் எவ்வளோ ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலாயிரரூபா செலவாச்சு. இந்த பதினாலாயிரரூபா கூட அவங்க வேலை திருப்தியாக இருந்தது, எனக்கு வந்து நூறு சதவீதம் எனக்கு இந்த வேலை திருப்தியாக இருந்தது அப்படின்றதுக்காக அவங்க என்ன பண்ணாங்கன்னாக்கா மேடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்க. அதாவது பேசின ரேட்டு இல்லாமல் ஆயிரத்தி ஐநூறுரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்க. அவங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் நம்ம வந்து நன்றி சொல்லிக்கிறோம். இந்த வேலையை நான் செய்கிறதுக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க இப்போ ஃபோன் பண்ணது வந்து எனக்கு கார்த்திகை மாதம் ஃபோன் பண்ணாங்க. அதாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கார்த்திகை மாதம் ஃபோன் பண்ணாங்க. அந்த அப்போ ஃபோன் பண்ணும்போது சொல்லி வச்சிட்டாங்க, இந்த மாதிரி நான் வந்து சென்னையில் இருக்கிறேங்க, நான் வந்து இப்போ கும்மணஞ்சாவடியில் இருக்கிறேன், நான் வந்து ரா ராணிப்பேட்டைக்கு வரும்போது உங்களை அந்த வேலையை வந்து செய்ய வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் சொல்லிட்டோம். இப்போ வெயில் காலத்தில் வந்து இந்த வேலையை நம்ம தொடங்கி இதை செஞ்சிட்டோம் அப்படின்னாக்கா இது வந்து நல்லா ஃபினிஷிங்கில் பக்காவாக வந்துடும். அதே மாதிரி மழை காலம் வரும் வர்றதுக்கு முன்னாடி நம்ம இதை செஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி வீட்டுக்காரர் தரப்பில் சொன்னாங்க. அதன் அடிப்படையில் நம்ம வந்து இதை வந்து செஞ்சு கொடுத்துருக்குறோம். இதுக்கு இடையில் வந்து அவங்க வந்து வேறு யாராவது வேறு யாருக்கிட்டையாவது இந்த வேலையை ஒப்படைச்சி செஞ்சுருக்கலாம். ஆனால் என்கிட்ட தான் இந்த வேலையை ஒப்படைக்கணும் அப்படின்றத அளவுக்கு வந்து அவங்களுக்கு நம்ம போடுற வீடியோஸு, நம்ம சொல்கிற அந்த விதம் அதெல்லாம் வந்து அவங்களுக்கு பிடிச்சதுனால தான் நமக்காக கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் வெயிட் பண்ணி இதை வந்து செஞ்சு முடிச்சு முடிச்சுக்கினாங்க. அதே போல் நம்மளும் வந்து பக்காவாக அதை வந்து ஒரு ஆறு மாதம் இந்த அளவுக்கு நம்மளுக்கு நமக்காக வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து நம்ம நேர்மையாக பக்காவாக வந்து எப்பவுமே நேர்மையாக தான் நம்ம செஞ்சு கொடுப்போம். இருந்தாலும் பக்காவாக எல்லாருக்கும் நம்ம செஞ்சு கொடுக்குற மாதிரி இவங்களுக்கும் வந்து நம்ம அருமையாக செஞ்சு கொடுத்துட்டோம். அதே மாதிரி அவங்களே சொல்லிட்டாங்க, எங்களுக்கு வந்து ரொம்ப திருப்தியாக இருக்குதுங்க அப்படின்ட்டு. திருப்தியாக இருந்ததுனால தான் ஆயிரத்தி ஐநூறுரூவா எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்க. இதுதான் விஷயம். அதே போல் நம்ம வந்து சாப்பிட்றதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வேளைக்கு சாப்பாடு போட்டாங்க. எல்லாருக்குமே ரெண்டு வேளைக்கு சாப்பாடு போட்டாங்க. பிரியாணி போட்டாங்க. அதே மாதிரி கூல்ட்ரிங்க்ஸு, பிஸ்கெட்டு, ரஸ்க்கு, டீ எல்லாமே வந்து கரெக்டாக வேலை வேலைக்கு போட்டு எடுத்து வந்து கொடுத்துட்டாங்க. மோரெல்லாம் கூட கொடுத்தாங்க. எங்கள் அந்த வெயிலில் நம்ம வேலை செய்கிற குடும்பம் வந்து நம்மளுக்கு தான் தெரியும். அதனால் அந்த அதெல்லாம் வந்து அவங்க எங்களுக்காக அந்த டீ எல்லாம் போட்டு கொடுத்ததுனால ரொம்ப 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 நன்றி. ஏன்னா சில வே சில வீட்டுங்களெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதனால் வந்து அந்த கொடுக்க முடிய அந்த இடத்துல நம்ம சாப்பிடாம இருக்கிற அருமை பெருமை வந்து சாப்பாடு கொடுக்குற இடத்துல தான் நம்மளுக்கு அந்த விஷயமே தெரியும். அதுக்காக தான் நம்ம வந்து எல்லா வீடியோலுமே வந்து சாப்பாடு போட்டாங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து அதை நினச்சி பார்க்குறது, அதுவும் வந்து இந்த வீடியோவில் வந்து அவங்கள வந்து பெருமையாக ப சொல்கிறதுக்கு காரணமும் அதுதான். இந்த சிமெண்ட்டு தரையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா சிமெண்ட்டு தரை போட்ட மறுநாள்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் வந்து தண்ணி தேங்க வச்சு ஃபுல்லாக வந்து நம்ம வந்து தண்ணி தேங்க வச்சு க்யூரிங் பண்ணணும். அதை வந்து காலையில் ஒரு தடவை, அப்புறம் சாயந்தரம் ஒரு தடவை தண்ணி விட்டு நம்ம க்யூரிங் பண்ணணும். இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளைக்கு பண்ணினே இருக்கணும். ஏன்னா சூடு சூடு பயங்கரமாக இந்த தரையில் வந்து படும். அதனால் தண்ணி வந்து ட்ரை ஆகிடும். அதனால் ரெண்டு வேளைக்கும் நம்ம வந்து தண்ணி பாய்ச்சி வர்றது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா ஒரு மூணு மாதம் கழித்து இந்த தரையில் வந்து லைட்டாக அந்த நம்ம முடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வந்து கிராக் விடும். கண்டிப்பாக கிராக் விடும். அதாவது க கிராக்கே விடாது, சிமெண்ட்டு தரை பொறுத்த வரைக்கும் கிராக் விடாது அப்படி இப்படின்னு ஸோ ஓவர் பில்டப் பண்ணுறதெல்லாம் நம்மளுக்கு பிடிக்காது. இருந்தாலும் அந்த கிராக் விடும். அந்த கிராக்கில் வந்து நம்ம கிராக் சீல் பண்ணிட்டு அதில் வந்து டேம் ப்ரூஃப் பெயிண்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மூணு கோட்டிங் அடித்தோம் அப்படின்னாவே நமக்கு வந்து இந்த தரை வந்து நல்லா ஹீட்டு வந்து கொஞ்சம் குறையும். அதாவது வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் வரைக்கும் ஹீட் வந்து குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோவில் நான் ஆரம்பத்திலே சொல்லியிருப்பேன், ப்ரெஷர் மிஷின் வச்சு க்ளீன் பண்ணுறது அப்படின்றது. அது வந்து இந்த இந்த வீட்டுக்காரருக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு எனக்கு சொன்னது. அதாவது வந்து ப்ரெஷர் மிஷின்னு ஒன்று இருக்குதுங்க, அதை வச்சு இதுக்கப்புறம் இருக்கிற பில்டிங் எல்லாம் நீங்கள் வந்து செய்கிற பில்டிங் எல்லாம் ப்ரெஷர் மிஷின் வச்சு க்ளீன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தான் வந்து அந்த ஃபோட்டோ அந்த இதெல்லாம் எனக்கு வீடியோ எடுத்து அனுப்பிச்சாங்க. அப்போ அனுப்பும்போது தான் அதை பார்த்துட்டு தான் எனக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்துச்சு. அதன் பிரகாரம் நான் வாங்கி இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நண்பர்களே, மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்முடைய சேனலில் இணைந்திருங்கள். நன்றி.